السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا. صدق الله المولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم، فقالوا: متى الساعة يا رسول الله؟ فقال النبي صلى الله عليه وسلم: إذا ضيعت الأمانة فانتظر الساعة، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பேர் உபகாரமும் அவனது அருளுக்குரித்தான அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வழிச்சுவடுகளை சற்றும் சருகாது வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அல்லாஹுவின் அருளை நாடி அவன் இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிற நாம் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கையான பெருமக்களே, ஒரு நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியில் சஹாபிகளோடு பேசிக் கொண்டிருக்கையில் ஒரு கிராமத்து சஹாபி பெருமானாரை அணுகினார். பெருமானாரின் அருகில் வந்து கேட்டார், மத்தஸ்ஸாஅத்து யா ரசூலல்லாஹ் என்பதாக, எப்பொழுது கியாமத்து நிகழும் என்பதாக கேட்கப்பட்டது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செவி சாய்க்கவில்லை, பதில் கூறவில்லை, அமைதியாக இருந்தார்கள். சஹாபிகள் மீண்டும் யோசித்துக் கொண்டிருந்தார்கள், ஒருவேளை பெருமானாருக்கு இது செவியில் எட்டவில்லை போன்றுள்ளவா தெரிகிறது என்பதாக எண்ணிக்கொண்டிருந்தார்கள். மீண்டும் அந்த கிராமத்து சஹாபி இதே கேள்வியை கேட்கிறார், மீண்டும் கேட்கிறார். கேட்டதற்கு பின்னால் நீண்ட அமைதிக்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலை உயர்த்தி சொன்னார்கள், ஐனஸ் சாயில், என்னிடத்தில் யார் கேட்டாரோ அந்த கேள்வி கேட்ட நபர் எங்கு இருக்கிறார் என்பதாக கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டவுடன் அந்த நபர் இருந்து சொன்னார், நான் தான் கேட்டேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக. என்ன கேட்டாய் என்பதாக கேட்கிற பொழுது, மத்தஸ்ஸாஅத்து யா ரசூலல்லாஹ், எப்பொழுது கியாமத்து நிகழும் என்பதாக உங்களிடத்தில் நான் கேட்டேன் என்பதாக அந்த சஹாபி சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றை வரியில் ஒரு பதிலை சொன்னார்கள், இதா லுய்யிஅத்தில் அமானா ஃபன்ததிரு ஸாஅ, எப்பொழுது நேர்மையும் அமானிதமும் வீணடிக்கப்படுகிறதோ அப்பொழுது நீ கியாமத்தை எதிர்பார்த்துக்கொள் என்பதாக பெருமானார் அந்த சஹாபிக்கு சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம் சில அருகில் இருந்த சஹாபிகள் கேட்டார்கள், கைஃப லுய்யத்தில் அமானா, எப்படி ஒரு நேர்மை அமானிதம் எப்படி வீணடிக்கப்படும் என்கின்ற விளக்கத்தை கூறுங்கள் யா ரசூலுல்லாஹ் என்பதாக சஹாபிகள் வினவிய பொழுது பெருமானார் பதில் சொன்னார்கள், இதா உஸ்ஸிதல் அம்ரு இலா இலா கைரி அஹ்லிஹி. எப்பொழுது ஒரு நேர்மை இல்லாத, ஒரு அமானிதத்தை பாதுகாக்க தெரியாத அறிவற்ற நபர்களிடத்தில் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுகிறதோ, அமானிதமாக நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டிய விஷயத்தில் அதை தவறாக ஒருவரிடத்தில், தகுதியில்லாதவரிடத்தில் எப்பொழுது அது கையில் கொடுக்கப்படுகிறதோ அப்பொழுது நீங்கள் கியாமத்தை எதிர்பார்த்து கொள்ளுங்கள் என்பதாக ஹஜ்ரத் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சங்கையான பெருமக்களே, இந்த உலகத்தில் ஒரு நபரிடத்தில் நீங்கள் பொருள்களை கொடுங்கள், தானம் செய்யுங்கள் என்றால் கூட தானம் செய்து விடுவார்கள். இன்றைக்கு இருக்கிற சூழலில் எத்தனை நபர்கள் பணக்காரர்கள் என்கின்ற பட்டியல் நமக்கு தெரியும். நம் சமூகத்தில் இருக்கிற பல கோடிகளுக்கு அதிபதிகளை நம்மால் கைகாட்டிவிட முடியும், ஏன் ஏழைகளை கூட காட்டிவிட முடியும். ஒரு சமூகத்தில் இருக்கிற நேர்மையானவர்கள் எத்தனை பேர் என்று நம்மால் கைகாட்ட முடியாது என்கின்ற சூழல் தான் இன்றைக்கு இந்த சமூகத்தில் இருக்கிற நிதர்சனமான உண்மை. சங்கைக்குரிய பெருமக்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதஹ் மக்காவினுடைய வெற்றியின் பொழுது காபாவினுடைய சாவியை வாங்கி காபாவை திறந்து உள்ளே போகின்ற பொழுது அந்த நேரத்தில் அப்பாஸ் இப்னு அப்பாஸ் என்கின்ற தனது சிறிய தந்தைக்கு சொந்தமாக இருந்த சில பொறுப்புகள் இருந்தது. பொதுவாக காபாவிலே சிகாயத் என்று சொல்லக்கூடிய காபாவிற்கு வரக்கூடியவர்களுக்கு ஜம்ஜம் நீர் புகட்டுவது அவர்கள் குடும்பத்தினுடைய பாரம்பரிய பழக்கமாக வழக்கமாக இருந்தது. பெருமானார் வெற்றி கொண்ட பொழுது, மக்காவை வெற்றி கொண்ட அந்த நேரத்தில் காபாவினுடைய சாவி திறந்து விடுகின்ற பொறுப்பையும் கூட இவர்களுக்கு கொடுத்து விடலாம் என்பதாக தன் குடும்பத்தை சார்ந்த அந்த இப்னு அப்பாஸ் என்கின்ற நபருக்கு அது கொடுக்கப்படுகிறது. இந்த கொடுக்கப்பட்ட மாத்திரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவில் இருந்த மாத்திரத்தில் இறைவன் ஒரு வசனத்தை இறக்குகின்றான். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. நீங்கள் எந்த நபரிடத்திலிருந்து, அவர் காஃபிராக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்னால் அந்த காபாவினுடைய சாவி யார் வைத்திருந்தாரோ அந்த உரியவரிடத்திலிருந்து வாங்கி உன் குடும்பத்திற்கு நீங்கள் கொடுத்தது உகந்தது அல்ல. இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, அது யாருக்கு போய் சேர வேண்டும் என்பது இருக்கிறதோ அவரிடத்திலே நீங்கள் வாங்கி கொடுங்கள் என்பதாக பெருமானாருக்கு வசனம் இறக்கப்பட்டது. அந்த நேரத்தில் உஸ்மான் இப்னு தல்ஹா என்கின்ற நபருக்கு தான், அந்த குடும்பத்திற்கு தான் அந்த சாவி பொறுப்பு இருந்தது. பெருமானார் அழைத்து சொன்னார்கள் உஸ்மானை பார்த்து, உஸ்மான் இப்னு தல்ஹாவை பார்த்து சொன்னார்கள், இதோ இந்த சாவியை பிடித்துக்கொள், கியாமத்து வரைக்கும் இந்த சாவி உன்னிடத்தில் தான் இருக்க வேண்டும். இன்றைய அளவிற்கும் கூட அந்த குடும்பத்தார்களிடத்தில் தான் இந்த காபாவினுடைய பொறுப்பு சாவி ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு நேர்மை என்கிற விஷயம் மார்க்கத்தில் மிகப்பெரிய அங்கமாக பார்க்கப்பட்டாலும் வாழ்வாதாரங்கள், வாழ்க்கையினுடைய சில நெறிகளில் அது நேர்மை என்பது ஒரு கோமாளித்தனமாக, அதை பின்பற்றக்கூடியவர்கள் மிக ஏமாளிகள் என்பதை போன்றெல்லாம் ஒரு சித்தரிக்கப்படுகின்ற நிலைதான் இன்றைய சமூகத்தில் இருக்கிறது. சில தினங்களுக்கு முன்னால் ஒரு செய்தி ஒன்றை நான் படித்தேன். கேரளாவிலே திருக்களங்காடு என்கின்ற ஒரு கிராமத்தில் ஒரு பெண் ஒருவருக்கு ஒரு வருடத்திற்கு முன்னால் தொலைந்து போன ஒரு 3.5 பவுன் வளையல் மீண்டும் கிடைத்திருக்கிறது என்பதாக. எப்படி தொலைந்து போனது என்பதாக அந்த பத்திரிகையில் அதற்கான செய்திகளை போடுகிறார்கள். அந்த பெண் ஒரு வருடத்திற்கு முன்னால் துணி துவைத்துக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் ஒரு 3.5 பவுன் வளையலை கலட்டி மேலே வைத்துவிட்டு அந்த துணி துவைக்கும் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு காகம் ஒன்று அந்த வளையலை எடுத்துக்கொண்டு போய்விடுகிறது. அதே பகுதியில் இருந்த வேறொரு நபருடைய வீட்டில் மாமரத்தில் கூடு கட்டி அந்த இடத்தில் அந்த வளையல் அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வருடமாக ஆன காரணத்தினால் அந்த பெண் தொலைந்து விட்டது என்பதாக தன் மனதை திடப்படுத்திக் கொள்கிறாள். அந்த செய்தி அப்படியே இருக்கிறது. இப்பொழுது அன்வர் சாதாத் என்கின்ற அந்த நபருடைய மாமரத்தில் அந்த கூடு இருக்கிறது. இவர் மாம்பழம் பறிப்பதற்கு ஏறுகிறார். அந்த கூடு தவறிந்து கீழே விழுகிறது. விழுந்த மாத்திரத்தில் வளையல்கள் இருக்கிறது. இதெல்லாம் நேற்று முந்தா நேற்று நடந்த செய்தி. அப்பொழுது அந்த நபர் அன்வர் சாதாத் என்ன செய்கிறார்? அந்த 2 வளையல் எடுத்துக்கிட்டு பொது நூலகத்திற்கு சென்று அறிவிப்பு பலகையில் எழுதுகிறார், என்னிடத்தில் இது போன்ற ஒரு தங்கம் கிடைத்திருக்கிறது, உரியவர் தனது உரிய அடையாளத்தை சொல்லி பெற்றுக் கொள்ளலாம் என்று சொன்ன பொழுது அந்த பெண்மணி தகுந்த ரசீதுகளோடு வந்து அந்த வளையலை மீண்டும் பெற்று செல்கிறார். இந்த செய்தி எதை சொல்லுகிறது என்று சொன்னால், நாம் சில விஷயங்கள் நமக்கு இல்லாத ஒரு விஷயம், அடுத்தவர்கள் பொருளுக்கு ஆசைப்படாத பொழுது, அது நேர்மையாக விஷயமாக இருக்கிற பொழுது மகிழ்வித்து மகிழ்கின்ற அந்த குணத்தை அல்லாஹ் நமக்கு தருகிறார். அந்த பொருள் அந்த அன்வர் சாதாத் எடுத்திருந்தால் லாபமாக கூட இருந்திருக்கலாம், அவருக்கான பரிசாக கூட அதை எழுதியிருந்திருக்கலாம். இது உரியவரிடத்தில் போய் சேர வேண்டும் என்கின்ற அந்த நேர்மை பண்புதான் இன்னல்லாஹ் யுஹிப்புல் முக்ஸிதீன், அல்லாஹ் நேர்மையாளர்களை நேசிக்கிறான் என்கின்ற அந்த வசனத்தை உறுதிப்படுத்துகிறது. முஸ்லிம் ஷரீஃபிலும் கூட ஒரு ஹதீஸ் வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் முக்ஸிதீன இன்தல்லாஹி அஸ்ஸ வஜல், நாளை நேர்மையாளர்களுக்கென்று அல்லாஹ்விடத்தில் ஒரு அந்தஸ்து இருக்கிறது. அந்த அந்தஸ்து எப்படிப்பட்டது என்று சொன்னால், அலா மனாபிர மின் நூரின், அல்லாஹுவிற்கு மிக அருகில் வலதுபுறத்தில் அவர்களுக்கென்று ஒரு இருக்கை இருக்கும், மெம்பர் இருக்கும். அந்த மெம்பர், அந்த இருக்கை எப்படிப்பட்டதால் உருவாக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால், ஒளியினால் பொருந்திய ஒரு இருக்கையாக அது இருக்கும். அல்லாஹுவிற்கு வலதுபுறத்தில் அவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கென்று ஒரு நூறினால் ஒளியினால் ஆன மிகப்பெரிய ஒரு மெம்பர் இருக்கும். அதில் அவர்கள் மிக தைரியமாக மிக வல்லமையோடு அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். இந்த அந்தஸ்து அவர்களுக்கு எதனால் கொடுக்கப்பட்டது தெரியுமா? இபாதத்துகளால் அல்ல, வெறும் நேர்மையாக இருந்த ஒரு நற்பண்புகளால் இறைவன் கொடுத்த வெகுமதி அது. சமூகத்திடம், குழந்தைகளிடத்தில், தன்னுடைய குடும்பத்தார்களிடத்தில், இப்படி எல்லாரிடத்திலும், நண்பர்களிடத்தில் என்று ஒட்டுமொத்தமாக அவர் நேர்மை என்கின்ற ஒற்றை சொல்லை பின்பற்றிய ஒரு காரணத்தினால் இறைவன் கொடுத்த வெகுமதி அது. இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு நாம் தோற்று போகிற இடம் இபாதத்துகளில் அல்ல, இன்றைக்கு தான தர்மங்கள் அதிகமாக செய்கிறோம். முந்தைய காலங்களை விட இப்பொழுது ஒரு வலைதளத்தில் ஒரு உடல்நிலை சரியில்லை, மருத்துவ உதவி என்பதாக கேட்டால் அள்ளி கொடுக்க தயாராக இருக்கிறோம். தான தர்மங்கள் இன்றைக்கு விசாலமாக மாறிவிட்டது. இபாதத்துகள், பள்ளிகள் நிரம்புகிறது. இதெல்லாம் எதை சொல்லுகிறது என்று சொன்னால் வணக்கங்கள் அதிகரித்து விட்டது. சடங்குகளாக, சம்பிரதாயங்களாக இதெல்லாம் அதிகரித்துக் கொண்டே இருந்தாலும் கூட நற்பண்புகள் என்கின்ற அந்த விஷயங்களை, எதையெல்லாம் இறைவன் அமானிதம், எதையெல்லாம் நேர்மை என்கின்ற விஷயத்தை கொண்டு வந்தானோ அந்த விஷயத்தில் நாம் மிக பிடித்தமாக இருப்பது கிடையாது. சாதாரணமாக எடுத்துக்கொள்வோம், ஒரு பெண் பார்க்கிற விஷயம், எத்தனை திருமணங்கள் இன்றைய காலத்துல திருமணம் முடிந்த சில மாதங்களுக்குள்ளாக அவர்களுக்கு மத்தியில் பிரிவு ஏற்படுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? சம்பந்தமாக நாம் ஆலோசனை செய்கின்ற பொழுது அந்த மணமகன் மீதோ அல்லது மணப்பெண் மீதோ ஒரு ஆலோசனை சில இடத்தில் நேர்மையானவர் என்ற இடத்தில் கேட்கிற பொழுது அந்த நபரிடத்தில் தவறு இருந்தாலும் கூட அதை மறைத்து இவரிடத்தில் சொல்லுகின்ற பொழுது இருவர்களுக்கு மத்தியில் திருமண பந்தம் ஏற்பட்டதற்கு பின்னால் பிணக்குகள் ஏற்படுகிறது, பிரிவுகள் ஏற்படுகிறது. இங்கு நாம் எந்த விஷயத்தில் மிக நேர்பட இருக்க வேண்டுமோ அந்த விஷயத்தில் தவறிழைக்கிற காரணத்தினால் ஒரு நீண்ட குடும்பத்தினுடைய வரலாறுகள் அழிந்து போகிறது. சங்கைக்குரிய பெருமக்களை நாம் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நேர்மைக்கும் அமானிதத்திற்கும் அல்லாஹ் நிறைய வெகுமதிகளை வைத்திருக்கிறார். அதனால்தான் மார்க்க அறிஞர்கள் வகைப்படுத்துவார்கள். குர்ஆனினுடைய ஒளியிலும் ஹதீஸினுடைய பாதையிலும் இரண்டையும் ஒருங்கிணைத்து சில விஷயங்களை சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் நேர்மையாக இருப்பது என்பது அவனுடைய தனிப்பட்ட கடமை, இபாதத். அதில் எந்த விதமான சமரசத்திற்கும் இடமில்லை. மூன்று நற்குணங்கள் ஒரு இடத்தில் நேர்மையாக இருக்கணும்னு சொன்னா மூணு குணம் வேணுமா? ஒன்று இஃபத் என்கின்ற பத்தினித்தனம். பிறர் பொருளுக்கு எப்பொழுதும் ஆசைப்படாத ஒரு குணம் இருந்தால் அவனிடத்தில் நேர்மை வரும். ஹாஃபிலா இப்னு நுக்ரா என்கின்ற ஒரு சஹாபி ஒட்டகத்தை விற்கிறார். சஹாபிகளுக்கு மத்தியில் சந்தையில் சில சஹாபிகள் வந்து அந்த ஒட்டகையை பார்த்து வாங்குவதற்கு வருகிறார்கள். வந்த பொழுது இந்த சஹாபி, ஒரு சஹாபி அதை பிடித்து அந்த ஒட்டகத்தை பிடித்துக் கொண்டது, நான் விலை பேசி வாங்க போகிறேன் என்பதாக முன் செல்லுகிறார். அப்பொழுது அந்த உரிமையாக இருந்த ஹாஃபிலா என்கின்ற சஹாபி சொல்லுகிறார், இந்த ஒட்டகத்தை நீ வியாபாரத்திற்காக பயணத்திற்காக வாங்குகிறாயா, இல்லை இதை உணவுக்காக அறுத்து சாப்பிடுவதற்காக வாங்குகிறாயா என்று கேட்ட பொழுது அந்த சஹாபி சொன்னாங்க, இல்லை இது நான் பயணத்திற்காக, வியாபார பயணத்திற்காக வாங்குகிறேன் என்று சொன்ன பொழுது இது வேணான்னாங்க. ஏனென்றால் இந்த ஒட்டகத்தினுடைய கால் குழம்புகள் ஓட்டை இருக்கிறது, நீண்ட பயணத்திற்கு இந்த ஒட்டகம் உகந்தது அல்ல. எனவே ஒருவேளை நீ சாப்பிடுவதற்கு என்று சொன்னால் இந்த ஒட்டகம் இது உனக்கு தகுதியாக இருக்கும் என்பதாக அந்த சஹாபி சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு விஷயத்தை மறைத்து இன்னொரு இடத்தில் அதை விற்பதும் கூட அந்த நபரிடத்தில் இருக்கக்கூடிய பொருளை பெற வேண்டும் என்கின்ற அடுத்த நபருடைய பொருளை அடைய வேண்டும் என்கிற ஆசைதானே தவிர அது வியாபாரம் அல்ல. சங்கைக்குரிய பெருமக்கள், நமக்கெல்லாம் தெரியும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் தஆலா திருமறையில் பதிவு செய்கிற பொழுது அவர்கள் மதாயின் நகரத்திற்குள் நுழைந்த பொழுது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய 2 பெண் பிள்ளைகள் தண்ணீர் பிடிப்பதற்காக அந்த ஓடைக்கு வருவார்கள். வந்த பொழுது ஆண்கள் நிரம்பி இருக்கிற அந்த நேரத்தில் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த பெண்களிடத்திலிருந்து பாத்திரங்களை வாங்கி இவர்கள் அந்த இடத்துக்கு போய் தண்ணீரை பிடித்து இந்த பெண்களிடத்தில் கொடுத்து அனுப்பி விடுவார்கள். வீட்டுக்கு போனதற்கு பின்னால் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் குறிப்பிட்ட அந்த நபருக்கு நாம் கூலி கொடுக்க வேண்டும், உதவி செய்திருக்கிறார், அழைத்து வாருங்கள் என்பதாக அனுப்புவார். அவரும் வீட்டிற்கு வருவார். நீண்ட வரலாறு. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டுக்கு வந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்த மாத்திரத்தில் அந்த நேரத்தில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவர்களை நாம் நம் வீட்டினுடைய அடிமையாக வைத்துக் கொள்ளலாம் என்கின்ற, கூலியாளாக வைத்துக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு திட்டத்திற்கு வருவார்கள். அந்த நேரத்தில் அந்த பெண் பிள்ளைகள் சொல்லுவார்கள், கண்டிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? அவரிடத்தில் 2 பண்புகள் இருக்கிறது. ஒன்று கவியுல் அமீன், ஒன்று பலசாலியாக இருக்கிறார். இன்னொன்று இஃபத் என்கின்ற அடுத்தவர்களுடைய பொருளுக்கு ஆசைப்படாதவராக இருக்கிறார். இந்த 2 பண்புகளை நான் எப்படி பார்த்தேன்னு சொல்லி அந்த பெண் பிள்ளைகள் சொல்லுகிறார்கள். ஒன்று, அந்த இடத்தில் யாருமே தூக்க முடியாத ஒரு கல்லை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தனிநபராக தூக்கினார், எனவே அவர் பலசாலி. இன்னொன்று, அமீன் என்கின்ற நேர்மையானவர் என்பதை நான் எப்படி புரிந்து கொள்கிறேன் என்று சொன்னால், நீங்கள் என்னை கூலி கொடுப்பதற்கு அழைத்து வாருங்கள் என்று சொன்ன பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், நீங்கள் எனக்கு முன்னால் செல்ல வேண்டாம், நான் முன்னால் செல்லுகிறேன், எனக்கு நீங்கள் பின்னால் பெண்களாக இருக்கிற நீங்கள் எனக்கு பின்னால் வாருங்கள். ஒருவேளை நான் வழி மாறி சென்று விட்டால் சிறிய கற்களை கொண்டு என்னை நீங்கள் வீசுங்கள், நான் வழி தவறியதை திருத்திக் கொள்கிறேன் என்பதாக சொல்லிவிட்டு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்ல பின்னால் ஷுஐபினுடைய 2 மகள்கள் வந்தார்கள் என்று வரலாற்றில் வருகிறது. இந்த இடத்துல அடுத்தவர்களுடைய பொருள்களுக்கு ஆசைப்படாமல் இருக்கிற அந்த குணம் இருந்தால் நேர்மை நம்ம இடத்தில் இருக்கும். இரண்டாவது, மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், ரிஆயத், பொறுப்புகளில் பேணிக்கை வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த வரலாறு அப்படிங்கிறது இருக்குது. இங்க ரிஆயத் என்கிறது பொறுப்பு சார்ந்த விஷயம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் நமக்கெல்லாம் தெரிந்தது. அவருடைய கடைசி ஹஜ்ஜை முடித்துவிட்டு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பிய பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கடைசி துவா என்னவா இருந்துச்சுன்னு சொன்னா, அவருடைய ஹஜ் பயணத்தை முடித்ததற்கு பின்னால் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள், இறைவா, நான் இதற்கு முன்னால் பலசாலியாக இருந்தேன், எல்லா பொறுப்புகளையும் என்னிடத்தில் பேணிக்கையாக பார்க்கிற அளவிற்கு பண்பும் உடல் தைரியமும் உடல் பலமும் இருந்தது. இப்பொழுது நான் பலகீனமாக ஆகிவிட்டேன். இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை, இவ்வளவு பெரிய பொறுப்பை என்னால் முழுமையாக பார்த்துக் கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை என்னிடத்தில் இல்லை. எனவே என் பலகீனத்தின் காரணத்தினால் நான் தவறளிப்பதற்கும் கூட வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீ என்னை அழைத்துக் கொள் என்பதாக துவா செய்தார்கள். வரலாற்றில் வருகிறது, அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட ஒரே மாதத்தில் அவர்கள் ஷஹீதானார்கள்.
சங்கைக்குரியவர்களை, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், சில இடங்கள்ல பொறுப்பினுடைய பேணிக்கை என்பது மிக அவசியம். எங்கு நாம் நேர்மை தவறுவோம் என்று சொன்னால், ஒரு பொதுவான பொறுப்பு ஒரு இடத்தில் கொடுக்கிற பொழுது நேர்மை கண்டிப்பாக தவறு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்றளவிற்கும் கூட நிறைய சம்பவங்களை பார்க்க முடியுது. இன்னைக்கு காலையில நாம் வலைதளங்களை செய்திகளை பார்க்கிற பொழுதும் கூட ஒரு காவல் அதிகாரிக்கு அவர் நேர்மையாக இருந்த காரணத்தினால் வாகனம் பறிக்கப்பட்டு சம்பளம் இல்லாமல் அவர் போராடுகின்ற அந்த போராட்டத்தை நம்மால் காண முடிகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கடைசி நேரத்திலே எல்லா சஹாபிகளும் வந்து பார்த்துட்டு போறாங்க. பெருமானாருடைய சக்கராத்தினுடைய அந்த கடைசி நிமிடங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்ப்பதற்கு நிரம்ப சஹாபிகள் வந்துட்டு போறாங்க. அந்த நேரத்துல பெருமானாருடைய மகளாக இருந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானாரை பார்ப்பதற்கு வருகிறார்கள். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல பெருமானார் அந்த கடைசி தருவாயில் இருந்த அந்த நேரம் கடைசி நிமிடங்களில் பார்ப்பதற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வராங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஃபாத்திமா வர்றதை பார்க்கிற பொழுது பெருமானார் எப்படி நடந்து வருவார்களோ அதே போன்று நடந்து வந்தார்கள். வந்தவர்கள் நேராக பெருமானாருக்கு அருகில் சென்றார்கள். பெருமானார் தன் மகளை பார்த்த உடனே ரொம்ப பலகீனமாக இருந்த பெருமானார் சத்தமாக அவர்கள் பேச முடியாத காரணத்தினால் அருகில் அழைத்து காதோடு காது வைத்து பேசினார்கள். ஃபாத்திமாவை பார்த்து, ஃபாத்திமா, நீ இதற்கு பின்னால் உன் தந்தையை நீ பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. எனக்கு தெரிந்து இன்னும் சில நாட்களில் இன்னும் சில நிமிடங்களில் எனக்கான மௌத் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே நான் உயிரை இந்த உலகத்தில் விடப் போகிறேன் என்கின்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தி வைக்கிறார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. நமக்கெல்லாம் தெரியும், செய்தியை கேட்டோம்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. அழ ஆரம்பிச்சுட்டு அவங்களுடைய அழுகை நிறுத்துவதற்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் மரணித்ததற்கு பின்னால் என் குடும்பத்தில் முதலாவதாக என்னை பார்க்க வருகிற நபர் நீயாகத்தான் இருப்பாய் என்ற இன்னொரு சோபனத்தையும் சொல்லிவிடுகிறார்கள். உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சிரிக்கிறாங்க. கடைசியாக ரெண்டு வார்த்தையை சொன்னார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாக்கு பெருமானார். இந்த ரெண்டு வார்த்தை என்னன்னு சொன்னா, இத்தகில்லாஹ ஃபஸ்பிர், ரெண்டு உபதேசம் செய்கிறார்கள். ஒன்னு, அல்லாஹுவை பயந்து நேர்மையாக நடந்து கொள். இன்னொன்று, எவ்வளவு சூழல் வந்தாலும் நீ பொறுமையாக இரு. இது ரெண்டு குணம் நான் உனக்கு வசியத்து செய்கிறேன் என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வசியத் செய்கிறார். இது பெருமானார் எதை உணர்ந்து செய்தார் என்பதை பின்னால் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த உபதேசத்தை செய்த மாத்திரத்தில் அதற்கு பின்னால் சில நாட்களில் பெருமானாருடைய வஃபாத் நிகழ்கிறது. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம் வருகிறது. இங்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானாருடைய வஃபாத்திற்கு பின்னால் மிகுந்த கவலையோடு இருந்த காரணத்தினால் நோய்வாய்ப்படுகிறார்கள். கடுமையான நோய்வாய்க்கு ஆளாகப்படுகிறார்கள். கடுமையான வறுமையும் அவர்கள் குடும்பத்தில் நிலவுகிறது. அலி இப்னு அபி தாலிபை தனது கணவரை அழைத்து, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல போய் நீங்க எனது தந்தைக்கு உரிமையான கனிமத்து பொருள்கள், சொத்துக்களை எனக்காக, நான் மகளாக இருக்கிறேன், எனக்காக சேர வேண்டிய சொத்துக்களை நீங்கள் கேட்டு வாங்கி வாருங்கள் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்புறாங்க. கலீஃபாவாக இருந்த அவர்கிட்ட அனுப்புறாங்க. அப்பொழுது அது அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்க வந்த பொழுது ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மறுக்கிறாங்க, தருவதற்கு உடன் இல்லை என்பதாக.
என்ன காரணம் என்று கேட்கிற பொழுது அபூபக்கர் தான் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், எனக்கு பின்னால் என் சொத்துகளுக்கு யாரும் வாரிசு கிடையாது, அது மொத்தமும் சமூகத்திற்கான வக்குஃபுகளாக பொது சொத்துகளாக மாறுமே தவிர என் சொத்துக்களை எனக்கு பின்னால் வருகிற வாரிசுகள் அதை அனுபவிக்க முடியாது என்கின்ற அந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறார்கள். எனவே நான் தருவதற்கு சம்மதிக்கவில்லை என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. நீங்க வரலாற்றை படித்து பார்க்க வேண்டும். அந்த நேரத்தில் அபூபக்கர் அவருடைய நேர்மையின் காரணத்தினால் அவர் அந்த வார்த்தையை சொல்லிடுறாங்க. இதன் காரணத்தினால் அலி ரலியல்லாஹு அவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நீண்ட நாட்களாக பேசிக்கொள்ளவில்லை. ரெண்டு பேருமே அபூபக்கர் ரலியல்லாஹு பேசிக்கொள்ளவில்லை. இவருடைய ஹிலாஃபத் அப்பொழுது அந்த ஹிலாஃபத்தினுடைய நேரத்திலும் கூட அவரிடத்தில் சென்று பையத்து வாங்காத நபர்கள் அலி ரலியல்லாஹு ஒரு ஆள். நான் சொல்ல வருகிற செய்தி, மிக நேர்மையின் காரணத்தினால் அகல பைத்துகளாக இருந்த பெருமானாருடைய குடும்பத்தை சார்ந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவே இருந்தாலும் கூட இந்த நேர்மை விஷயத்தில் மிக பிடித்தமாக இருந்தார்கள். கடைசி அந்த 25வது வயதில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மரணிக்கிற நேரத்தில் அவர்களை நேரில் சந்தித்து அபூபக்கர் தான் சொன்னாங்க, பாத்திமாவை பார்த்து, என் குடும்பத்தை காட்டிலும் அகல பைத்துகளாக இருக்கிற என் பெருமானாரை குடும்பத்தை தான் நான் அதிகம் நேசிக்கிறேன். உங்களுடைய சொத்துக்களை நான் தரக்கூடாது என்கிறது என்னுடைய ஆசை கிடையாது. நான் தர வேண்டும் என்கிறது எனக்கு உள்ளத்தில் இருந்தாலும் கூட பெருமானார் சொல்லி இருக்கிற அந்த வார்த்தை, எனக்கு பின்னால் யாரும் வாரிசு கிடையாது என்று சொன்ன அந்த ஒற்றை வார்த்தையை நான் நேர்மையாக பின்பற்றிய காரணத்தினால் அதை நான் கொடுப்பதற்கு நான் உகந்தவன் அல்ல, அதை கொடுப்பதற்கு எனக்கு மனம் வரவில்லை என்பதாக அந்த நேர்மையில் உறுதியாக இருந்தார்கள். மரணம் வரைக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மீண்டும் மீண்டும் போய் இந்த செய்தியை சொல்லிக் கொண்டே இருக்கிற கடைசி நேரத்தில் அவர்கள் மனம் பொருந்திக் கொள்கிறார்கள், அவர்கள் மீது முகமலர்ச்சி அடைகிறார்கள். அந்த வாக்கையும் நியாயத்தையும் நேர்மையும் ஃபாத்திமா ரலியல்லாஹு ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த நிஃபாக் என்கின்ற அந்த நயவஞ்சகத்தனத்தை எப்பொழுதும் சஹாபிகள் வைத்தது கிடையாது. நேர்மையாக நடந்து கொண்டார்கள். ஒரு பொறுப்பில் இருக்கிற பொழுது ரிஆயத் என்கின்ற அந்த பொறுப்பை ஒரு நபரிடத்திலிருந்து நாம் பெறுகிற பொழுது, அது பொது உடைமையாக இருக்கிற பொழுது மிகுந்த நேர்மை இந்த உம்மத்துகளுக்கு தேவை என்பதை சஹாபிகள் நமக்கு காண்பித்து தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பொறுப்புகளை வைத்திருக்கக்கூடிய எல்லாரும் நாம் அதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அறிஞர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதனிடத்தில் நேர்மை மிக நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்று அடுத்தவர்கள் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, இன்னொன்று பொறுப்பில் மிக பேணிக்கையோடு இருக்க வேண்டும், மூன்றாவது அடுத்தவர்களுடைய குறைகளை அம்பலப்படுத்தக்கூடாது, வெளிப்படுத்தக்கூடாது. இந்த குணம் இருக்கணும். ஒரு நேர்மையாக இருக்கிற மனுஷன்ட்ட யாருடைய குறையும் எந்த சந்தர்ப்பத்திலும் வெளியே இருக்கக்கூடாது. இன்றைக்கு ஒரு செய்தி கிடைத்து விட்டால் அதை நாம் ஒன்று பிறருக்கு செய்திகளாக சொல்லுகிறோம், அல்லது போன் மூலியமாக சொல்லுகிறோம், வாட்ஸ்அப்புகளில் தெரியப்படுத்துகிறோம். செய்தி உண்மை பொய் என்பதையெல்லாம் தாண்டி வேகமாக பரப்பப்படுகின்ற குறைகள் நாம் மிகுந்த கவனங்களோடு இருக்க வேண்டும். குறைகளை எப்பொழுதும் மார்க்கம் அம்பலப்படுத்துவதற்கு அனுமதிக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஃமினுடைய குறையை இந்த உலகத்தில் ஒருவன் மறைக்கிறவனாக, மறைக்கக்கூடிய தன்மை உள்ளவனாக இருந்தால் நாளை மறுமையில் யஸ்துருல்லாஹு, அவனுடைய குறைகளை அல்லாஹ் கியாமத்தில் மறைத்து வைப்பான், முஃமின்களுக்கும் மற்றவர்களுக்கும் அதை காண்பிக்க மாட்டான் என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, மாஇஸ் இப்னு மாலிகுல் அஸ்லம் என்கின்ற சஹாபி பெருமானார்ட்ட வந்து ஒரு செய்தியை சொல்லுகிறார், நான் ஜினா செய்து விட்டேன் என்பதாக.
இந்த செய்தியை அவர் சொல்றதுக்கு முன்னாடி பல பேர்த்திட்ட கேட்டுட்டு இருந்தார். நான் இது போன்று ஒரு ஜினா என்கின்ற விபச்சாரம் செய்து விட்டேன், என்ன செய்வது என்பதாக பல பேர்கிட்ட ஆலோசனை கேட்டார். அபூபக்கர் ஆலோசனை கேட்டாங்க, இது போன்று நான் ஒரு தவறை செய்து விட்டேன், என்ன செய்யறது? அபூபக்கர் அல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹுவே மறைத்து விட்டால் இதை நீ வெளிப்படுத்த வேண்டாம், அல்லாஹுவுக்கும் உனக்கும் தெரிந்த அந்த விஷயம் வேறு யாருக்கும் தெரிய வேண்டாம், நீ மறைச்சிரு, தௌபா செஞ்சிருந்தாங்க. மறுபடியும் மனம் பொருந்திக் கொள்ளாத அந்த மாலிக் இப்னு மாயிஸ் இப்னு மாலிகுல் அஸ்லம் என்கின்ற அந்த சஹாபி உமர் ரலியல்லாஹு போறாங்க. அதே கேள்வியை கேட்கிறார். அவர்களும் அதே போன்று, அல்லாஹ் மறைத்த ஒரு செய்தியை நீ வெளிக்காட்ட விட வேண்டாம், நீ மறைத்துக்கொள், பாவங்களை மன்னிப்பு தேடிக்கொள், அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்பதாக அறிவுரை சொல்லுகிறார்கள். ஆனா ஒரு சகோதரர், ஒரு சஹாபி நண்பர் என்ன செய்யறாருன்னா, இதை நீ பெருமானார்ட்ட கொண்டு போய் சொல்லு என்பதாக அனுப்பி வைக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அந்த சஹாபி நேரா வந்து பெருமானார்ட்ட தவறுகளை ஒப்புக்கொள்கிறார். இது போன்று நான் ஒரு தவறை செய்து விட்டேன், விபச்சாரம் செய்து விட்டேன் என்பதாக பெருமானாருக்கு முன்னால் வந்து அந்த மாயிஸ் என்கின்ற சஹாபி நிற்கிறார். பெருமானார் முதல் தடவை சொல்லுகிற பொழுது முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள், இரண்டாவது முறை திருப்பிக் கொள்கிறார்கள். அவர் சொல்லுவதை கேட்க விருப்பமில்லாததை போன்று பெருமானார் முகத்தை திருப்பிக் கொண்டே இருக்கிறார். மார்க்கத்தினுடைய அடிப்படையில் ஒருவர் தவறை ஒப்புக்கொள்வதற்கு 3 முறைக்கு மேல் 4வது முறை சொன்னால் அவருக்கு தண்டனை கொடுக்கணும். 3 முறை பெருமானார் திரும்பி இருந்தும் கூட 4வது முறை இந்த சஹாபி தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொன்னார்கள், நீ ஜினா செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, நீ விபச்சாரம் செய்வதற்கு வாய்ப்பு இல்லை, உனக்கு விபச்சாரம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்காது, எனவே நீ சின்ன தப்ப கூட செஞ்சிருக்கலாம், நீ அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடிக்கோன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இருந்தாலும் அந்த சஹாபி சொன்னாங்க, இல்லை ரசூல், நான் அந்த தவறை செய்து விட்டேன். பெருமானார் மறுபடியும் அவரை விடுவிப்பதற்காக, அவர் குறைகளை மறைப்பதற்காக சஹாபிகள்ட்ட சொல்றாங்க, இவர் எதுவும் மது அருந்தி விட்டு வந்திருக்கிறாரா, இவர் வாயை முகந்து பாருங்கள் என்பதாக அனுப்புகிறார்கள். சஹாபிகள் சோதித்து பார்த்து விட்டு இவர் மது அருந்தவில்லை, இவர் தெளிவாக இருக்கிறார் என்பதாக சாட்சி சொல்லுகிறார்கள். பெருமானார் கடைசியா கேட்டாங்க, இப்ப என்னதான் உனக்கு வேணும்? அந்த மாயிசுங்கிற சஹாபி சொன்னாங்க, என்னை சுத்தப்படுத்தி விடுங்கள், அதாவது மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு என்ன கடமை இருக்கிறதோ அதை நிறைவேற்றிடுங்கன்னு சொல்லி அந்த சஹாபி நிற்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்டனையை கொடுக்கிறார்கள். ரஜும் என்கின்ற கல்லால் அடித்து கொல்லப்படுகிற அந்த சட்டத்தை இயற்றப்படுகிறது. சஹாபிகள் சுற்றி நின்று அந்த சஹாபியின் மீது கல் வீசுகிறார்கள். அப்பொழுது 2 சஹாபிகள் அந்த நேரத்தில் அந்த சஹாபியை தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிற நேரத்தில் சுற்றி இருந்த சில சஹாபிகள், 2 சஹாபி பேசிக்கிறாங்க. ரொம்ப இவரை பற்றி அவதூறாக, கேவலமாக, அவருடைய பாவச் செயலை பற்றி இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காதுகளுக்கு அந்த செய்தி எட்டுகிறது. 2 சஹாபி அழைச்சு சொன்னாங்க, இந்த சஹாபி தவறை ஒப்புக்கொண்டார், குறைகளை மறைப்பதற்கான வாய்ப்பு இருந்தும் இந்த சஹாபி மீண்டும் மீண்டும் வந்து அந்த குறைகளுக்கு பாவத்தை தேடி அதற்கான தண்டனையை வாங்கிக் கொண்டார். ஆனால் உண்மையில் சொல்ல போனால் இவருடைய தௌபா என்பது அல்லாஹு தஆலா எந்த அளவிற்கு உயரத்தில் வைத்திருக்கிறான் என்று சொன்னால், இவருடைய தௌபாவை எனது உம்மத்துகளுக்கு பிரித்து கொடுத்தால் லா அஜஸ்து அன்ஹும், அவர்களுக்காக நான் பிரித்து கொடுத்தால் அத்தனை பேர்களுடைய பாவங்களும் மன்னிக்கிற அளவிற்கு இவருடைய பாவ மன்னிப்பு உயர்ந்ததாக இருக்கிறது. இப்பொழுது அவர் சுவர்க்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். இந்த நேரத்தில் நாம் ஒரு விஷயத்தை விளங்கணும். எந்த நண்பர் போய் பெருமானாருக்கு சொல்லுன்னு ஆலோசனை கொடுத்தாங்களோ அந்த நண்பரை பெருமானார் அழைக்கிறார்கள். அழைத்து விட்டு சொன்னார்களே, அழைத்து விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நண்பரை பார்த்து சொன்னார்கள், சஹாபியை பார்த்து, உன் நண்பர் மாயிஸை நீ கொன்று விட்டாயே என்பதாக சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை சொன்னோன்னே இந்த நபருக்கு செய்வதறியாது நின்று கொண்டிருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மனிதர் உன்னிடத்தில் ஆலோசனை கேட்டார், நான் இப்படி ஒரு குறை செஞ்சிருக்கிறேன், இப்படி ஒரு தப்பு செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி வந்து நின்றார். நீ கண்டிப்பாக குறையை மறைத்திருக்க வேண்டும். ஒரு போர்வையை கொண்டல்லாவது நீ அவருடைய குறையை மறைத்திருக்கலாம். உன்னிடத்தில் இருக்கிற ஒரு போர்வையை கொண்டாவது அவருடைய குறையை நீ மறைத்திருந்தால் நீ உண்மையாக நண்பராக இருந்திருப்பாய். நீ தவறளித்து விட்டாய், அவரை நீ கொன்று விட்டாய். உண்மையில் சொல்ல போனால் ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுடைய குறையை வெளிப்படுத்தாமல் இருப்பதுதான் நேர்மையாக இருப்பதற்கான அடையாளம். அது பொது விஷயங்கள் என்று வருகிற பொழுது அதற்கான நீதி வேண்டும். தனிப்பட்ட ஒரு மனிதருடைய குறைகளை எப்பொழுதும் நேர்மையாக இருக்கிற மனிதர் அம்பலப்படுத்தக்கூடாது. இந்த மூன்று குணங்கள் மார்க்க அறிஞர்கள் சொல்லுகின்ற மிக முக்கியமான செய்திகள். சங்கைக்குரிய பெருமக்களே, இன்றைக்கு இந்த சமூகத்தில் மிக தேவை அதிக பொருளாதாரமோ அதிக செல்வ பலமோ அதிக ஆள் பலமோ தேவையில்லை. உண்மையில் சொல்ல போனால் நேர்மையான நல்ல முஃமின்கள் இன்றைக்கு தேவைப்படுகிறார்கள். இந்த தீனுல் இஸ்லாத்தை ஆரம்ப காலத்திலிருந்து இதுவரைக்கும் இந்த தீனுல் இஸ்லாம் வளர்ந்ததும் நிமிர்ந்ததும் இன்று வரைக்கும் நிலைத்திருப்பதும் கூட இனி கியாமத்து வரைக்கும் நிலைத்திருப்பதற்கும் உறுதுணையாக இருக்கிற ஒரே செய்தி, நாம் அத்தனை பேர்களும் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். பொறுப்புகளாக இருக்கட்டும், குடும்பங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், வியாபாரங்களாக இருக்கட்டும், எத்தனை வகையான விஷயங்கள் இருந்தாலும் இந்த உலகத்தை நேர்மையை கடைபிடிக்காத ஒரு நபருக்கு எந்த காலத்திலும் வெற்றிக்கும் விமோச்சனத்திற்கும் ஜெயத்திற்கும் வழி கிடையாது என்கின்ற வார்த்தையை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.